Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. அதாவது இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸில் ரெட்டினில் ரொம்பவுமே ரேர் கலராக மாடு இப்படியும் மாடு இருக்குமான்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தெளிவான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஹெவி சைஸ் பெருங்கூட்டான ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறவையில் ஆறு பல் ரெண்டு நேரத்தில், அதுவும் ரெட்டின்ங்க. ரெட்டினில் இந்த மாதிரி மாடு நானே இப்போ தான் பார்க்குறேனுங்க. நல்லா ஹெவி சைஸில் நல்ல குவாலிட்டியில் கொம்பு இல்லாத மோளை டைப்பில் நல்ல கொண்ணாமொழியில் நல்ல பெரும்பெருங்கண்ணாமொழியில் நல்ல தோல் நைஸ், அதே மாதிரி தான் அருமையான ஒரு தோல் நைஸில் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதுங்க. மாட்டை பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாமுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்மளோட புது சேனலுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான தெளிவான மாடுகள் மட்டும் தொடர்ந்து நம்ம டெய்லியும் விற்பனை பதிவாக போட்டுட்ருக்கோங்க. அதில் இந்த மாடு பார்த்திங்கன்னா ஆறு பல் ரெண்டாயிரத்தில் ஒரு ஹெவி சைஸ் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டை பற்றின வேறு எதுவும் மேலும் டீட்டெயிலுக்கு தாராளமாக கா நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு பார்த்திங்கன்னா சென மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு நாலு நாள்லேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே கன்று போட்டுருங்க. நல்லா ஒரு அருமையான குழந்த மாதிரியான மாடுங்க. உருவத்துக்கும் குணத்துக்கும் சம்மந்தமே இருக்காதுங்க. அந்த மாதிரியான ஒரு குணமான மாடுங்க. நல்ல ஒரு அமைதியான மாடுங்க. சூப்பரான மாடு. நம்ம எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல மடியாம்போர்ஸில் தோல் சைனிங்கில் வால் தொகையில் நல்ல ஒரு அருமையான வால் தொகையில் இவ்வளோ பால் கிடைக்கக்கூடிய மாடு. ஃபேட்டும் அந்த அளவுக்கு ஃபேட் கிடைக்குங்க. ரொம்பவுமே ரேராக இருக்கக்கூடிய, அதாவது ஒரு மாடு இருந்தாலும் இந்த மாதிரியான மாடு இருந்ததுன்னா போதுங்க. அந்த மாதிரி ஒரு மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.